வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கை எம்பிராய்டரி பாடம் 34. இன்றைய பாடத்தில் குழந்தைங்க ட்ரெஸ் ஆகட்டும், பெரியவர்கள் ட்ரெஸ் ஆகட்டும், அவங்க போடுற சுடிதார், சாரீ எல்லாத்துலேயும் அந்த நெக்கு கிட்ட வந்து டபுள் கார்னர் ஸ்டோன், இது வந்து எல்லா கலர்லேயும் கிடைக்கும். அந்த ஸ்டோன் வச்சு ஆரி த்ரெட்டு வச்சு ஸ்ப்ரிங்கு வச்சு நெக்லஸ் மாதிரி எப்படி எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணுறது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகின்றோம். துணியை வந்து ரிங்கில் நல்லா ஃபிட் பண்ணிக்கோங்க. ஆரி த்ரெட்டு வந்து ஒத்த படையில் கோர்த்து கீழே நாட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதற்கு தேவையான பொருள் double corner stone, crystal red மணி, அதாவது கிறிஸ்டல் கலரில் ரெட் பீட்ஸும், அடுத்து வந்து ஸ்ப்ரிங்கு ரெண்டு இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து கோல்டன் மணி தேவைப்பட்டால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நான் கிறிஸ்டல் தான் பயன்படுத்த போகிறேன். துணியை வந்து ரிங்கில் போடுறதுக்கு முன்னாடி கர்வ் மாதிரி ரவுண்டு வந்து பென்சிலை ரவுண்டாக வரைஞ்சிக்கோங்க. நான் கொஞ்சம் சின்னதாக தான் நான் ட்ரா பண்ணியிருக்கேன், ஏன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு. ஆரி த்ரெட்டு, த்ரெட்டர், நூல் கோக்குற பென், அப்புறம் குட்டி சிசர், அவ்வளோதான். இதுக்கு நீடில் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹோல்ஸ் வந்து மெலிசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீடில் வந்து திக்கானா ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். இப்போது சென்டரில் எடுத்து சென்டரில் ஒரு டைமண்ட் ஷேப்பு வரைஞ்சிருக்கேன். அங்கே வந்து நம்ம டாலர் மாதிரி கொடுக்கலாம். கீழே இருந்து ஊசியை மேலே கொண்டு வந்து ரெட் பீட்ஸ் கோத்துட்டு 2 கார்னர் ஸ்டோன் கோத்துட்டு அப்புறம் ரெட் பீட்ஸ் கோத்துக்கோங்க. கோத்துட்டு அதை ஒட்டி நீங்கள் ஊசியை கீழ் நோக்கி செலுத்துங்க. இதே மாதிரி மறுபடியும் கொஞ்சம் மைல்டாக தள்ளி திருப்பி மேல் நோக்கி ஊசியை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இதே மெத்தடில் ரெட் பீட்ஸ்க்கு பக்கத்தில் டபுள் கார்னர் ஸ்டோனு கோத்துருங்க. ஸ்டோன் வந்து வெளியில் தெரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு ரெட் கலர் பீட்ஸு அதையும் கோத்துட்டு கொஞ்சம் கோக்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமே இருக்காது. ஏன்னா ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். டபுள் கார்னர் ஸ்டோனுக்கும் சரி, நம்ம எடுத்துருக்கிற பீட்ஸோட சைஸும் சரி. திருப்பி நல்லா ரெட் கலர் ஸ்டோனுக்கு பக்கத்தில் டபுள் கார்னர் ஸ்டோன் கோத்துட்டு திருப்பி ரெட் பீட்ஸ் கிறிஸ்டல் மணி கோத்துட்டு ஊசியை கீழ் நோக்கி ஒட்டி நான் வந்து கீழ் நோக்கி குத்துறேன். மறுபடியும் கீழே குத்தி திருப்பி கொஞ்சம் தள்ளி மேல் நோக்கி வாங்க, கொஞ்சம் தள்ளி மேல் நோக்கி வாங்க. மறுபடியும் டபுள் கார்னர் ஸ்டோன், அடுத்து ஒரு கிறிஸ்டல் மணி.
இந்த மாதிரி ஊசி அடியிலேருந்து குத்தி நீங்கள் வந்து கிறிஸ்டல் மணி கோக்குறது கஷ்டமாக இருந்தால் துணி மேலே கிறிஸ்டல் மணி வச்சுட்டு ஊசியை வந்து எடுத்து கிறிஸ்டல் மணி ஹோல்ஸில் நீங்கள் கோக்கலாம். இதே ஸ்டெப்பு தாங்க லாஸ்ட் வரைக்கும் வரணும். கிறிஸ்டல் மணி டபுள் கார்னர் ஸ்டோனு கிறிஸ்டல் மணி கீழே ஊசியை கொடுத்திடுங்க. மறுபடியும் கொஞ்சம் தள்ளி மைல்டாக மேலே வாங்க. திருப்பியும் அதே மாதிரி double corner stone red beads திருப்பி ஊசியை கீழே கொடுத்து திருப்பி மேலே வாங்க. அதுக்கப்புறம் டபுள் கார்னர் ஸ்டோனு, அதுக்கப்புறம் கிறிஸ்டல் மணி. இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இந்த ஸ்டிச்சஸ் வந்து கீழே குத்தி திருப்பி மேலே எடுக்கிறது தான். இப்போ பாருங்கள், இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து செயினே போட வேண்டாம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா டபுள் கார்னர் மட்டும்தான் இல்லைங்க, 4 கார்னர் பீட்ஸும் இருக்குது, 5 கார்னர் இருக்குது, அப்புறம் 7 கார்னர் ஹோல்ஸ் உள்ள ஸ்டோனு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். அதை நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். 6 7 ஹோல்ஸ் இருக்கிற ஸ்டோன்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற மெத்தடு வேறு மாதிரி. நான் இப்போ டபுள் கார்னர் ஸ்டோன் வச்சு ஸ்டிச் பண்ணுற மெத்தடை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இது நீங்கள் பேசிக் தான். இது தெரிஞ்சுக்கிட்டேன்னா அடுத்தடுத்து வந்து 4 கார்னர் ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து டபுள் ஸ்டெப் ஸ்டோன் ஸ்டிச் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஜுவல்லரி மேக்கிங் செட்டில் வந்து கிடைக்கும். ஜுவல்ஸ் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து 35, 40, 45 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்கும். இதே ஃபாலோ பண்ணி நான் லாஸ்ட் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிகிட்டே போக போகிறேன். இதற்கு வந்து நம்ம பார்ட்டிக்கெல்லாம் போகிறோம், மேரேஜுக்கெல்லாம் போகிறோன்னா நம்ம நெக்லஸ் போட வேண்டியதே இல்லைங்க. இந்த ஸ்டோன் வந்து நல்ல கழுத்தில் குழந்தைங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பட்டு பாவாடையில், பட்டு ஜாக்கெட்டில் கூட நீங்கள் இந்த டிசைன்ஸ் பண்ணலாம். ஃப்ராக்கில் கூட நீங்கள் வந்து இந்த ஸ்டோன்ஸை ஃப்ராக்கில் கீழ் பகுதி ஹிப் பகுதியிலேருந்து 1 by 1 முதல் ஹிப்பை சுற்றி ஒரு 10 ஸ்டோன்ஸ் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 10க்கு அப்புறம் வந்து 10ல் 2 மைனஸ் பண்ணி 8, 8ல் 2 மைனஸ் பண்ணி 6, 6ல் 2 மைனஸ் பண்ணி 4. அதாவது இந்த பக்கம் ஒரு ஸ்டோன், அந்த பக்கம் ஒரு ஸ்டோன் விட்டு சென்ட்ரல் அப்படியே 1 by 1 நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஸ்டெப்பு முடித்ததும் நீங்கள் ஸ்ப்ரிங்கை, அது வந்து ஷாப்பில் கிடைக்கும். அந்த ஸ்ப்ரிங்கை வந்து ஒரு ஸ்டோனில் கோர்த்து இன்னொரு ஸ்டோன் கீழ்ப்பகுதியில் அப்படியே நீங்கள் மாட்டிட்டு ப்ரெஷர் உதவி கொண்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா அழகாக பார்ட்டிக்கு உரிய ட்ரெஸ்ஸு வந்து ரெடி ஆகிடும். இந்த ஒர்க்கு வந்து யாருமே அவ்வளோவா இது வரைக்கும் பண்ணது கிடையாது. நான் ரொம்ப வருஷம் முன்னாடியே பாவாடைங்களுக்கெல்லாம் இந்த ஒர்க்கு பண்ணி கொடுத்துருக்கேன். சுடிதாருக்கும், அதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ப்ளவுஸ்க்கு வேணும் அப்படின்னா இந்த ஒர்க்கை நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குத்துன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே செய்யாதுங்க. குழந்தைக்கு சும்மா அந்த ஃபங்க்ஷன் அப்போ போட்டுட்டு அப்புறம் நீங்கள் வந்து அதை அவுத்து சேஞ்ச் பண்ண போகிறது தானே நம்ம. அதனால் நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. உறுத்தாது. லைனிங் கிளாத் வச்சு கூட நீங்கள் தைக்கிற துணி அனைத்திற்குமே இந்த ஸ்டோன் ஒர்க்கு பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டோனில் பண்ணுற நெக்லஸ் மாடல் டிசைன் தான் நம்ம இப்போ எம்ப்ராய்டிங்கில் போட்டுட்ருக்கோம். ரொம்ப ஈஸியான மெத்தட். ஆனால் வந்து இது தைக்கிறது சுலபம். இது ஃபினிஷ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். கல்யாணத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸை ஹெவியாக பண்ணி கூட நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா மற்றவர்கள் அந்த டிசைனை பார்த்து உங்களை கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் எடுத்து வீட்டில் இருந்த மாதிரியே நீங்கள் சம்பாதிக்கலாம். இப்போ நான் திருப்பியும் வந்து ஸ்டோன் போட்டு அப்புறம் ஒரு கிறிஸ்டல் போட்டு பக்கத்தில் ஊசியை கீழேருந்து மேல் நோக்கி குத்துறேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கிறிஸ்டல் வந்து மல்டி கலராகவும் நீங்கள் போடலாம். மணி மல்டி கலராக போட்டிங்கன்னா எல்லா வித புடவைக்கோ எல்லா வித டிசைன்ஸ்க்கும் வந்து அது மேட்ச் ஆகும். மல்டி கலர் எல்லா கலரும் கலந்து போடுறது. இல்லை நம்ம சேம் ஒரே கலரில் ஸ்டோன் போட்டோம்னா அதே கலரில் வந்து நமக்கு பீட்ஸு கிளாஸ் பீட்ஸ் போடுங்க, இதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கிறிஸ்டல் போடலாம், அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எண்டுக்கு வந்துட்டேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது இந்த necklace model embroidery. Aari thread போட்டிங்கன்னா ரிச் லுக் கொடுக்கும். நார்மல் த்ரெட்டு வந்து இந்த மாதிரி அட்வான்ஸ் தையலுக்கெல்லாம் நீங்கள் வந்து தயவுசெய்து நார்மல் த்ரெட்டு பயன்படுத்தாதீங்க. ஆரி த்ரெட்டு போடும்போது நாட்டு ஆரம்பிக்கும் போதும் எண்டில் நாட்டு முடிக்கும் போதும் ரொம்ப கவனமாக நீங்கள் செய்யணும். இல்லைன்னா அது அவுந்துட்டு வந்துடும். அப்புறம் நம்ம போட்டது அத்தனையுமே வீணாக போயிடும். இப்போ பாருங்கள், முடிக்கிற தருவாயில் வந்துட்டேன். இப்போ நான் இதை ஃபுல்லாக லாஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கிறிஸ்டலில் ரெட் கலர் மணி கொடுத்து ஆரம்பித்தேன். முடிக்கும் போதும் அதே ரெட் கலர் மணி கொடுத்து முடிக்கணும். நான் இந்த மாதிரி முடிச்சிட்டு கீழே வந்து நாட் போட்டு முடிக்க போகிறேன். இப்போ மணி கோத்துடலாம், கோத்துட்டு நாட் போட்டுக்கலாம். பேக் சைடு திருப்பியாச்சு. ஊசியை கொஞ்சம் போல் துணி எடுத்து ரெண்டு சுற்றி சுற்றி நாட் போட்டு சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வாட்டி போடுறத விட இன்னும் ரெண்டு வாட்டி கூட நீங்கள் நூலை வந்து சுற்றி போடலாம். இப்போ கட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். சூப்பராக அருமையாக நெக்லஸ் மாடல். இதே பேசிக்காக கூட நீங்கள் விடலாம். நான் கொஞ்சம் கீழே வந்து டாலர் மாதிரி கொடுத்தா இன்னும் ஒரு ஸ்டோன் வரிசை கொடுத்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். அதனால் ரைட் ஹேண்ட் சைடு 7உம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு 7 ஸ்டோன்ஸ் விட்டுட்டு சென்டர் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கு வந்து ஷாப்பில் கிடைக்கும் உங்களுக்கு. ரேட்டு கம்மி தான். 50 கிராம்ஸ் 100 கிராம்ஸ் அந்த மாதிரி வெயிட் கணக்கில் உங்களுக்கு கிடைக்கும். 20 ருபீஸ் தான் golden spring and silver spring. நம்ம இதுக்கெல்லாம் கோல்டனும் பண்ணிங்கன்னா கோல்டன் ஸ்ப்ரிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், ஸ்ப்ரிங்கில் ஸ்டோன் கோத்துட்டேன். ஸ்டோன் கோத்துட்டு எனதுக்கு ஸ்ப்ரிங்கு வந்து என்கிட்ட இப்போதைக்கு கொஞ்சம் கோல்டன் இல்லாமல் சில்வரும் இல்லாமல் நடுத்தரத்தில் இருக்குது. நான் உங்களுக்கு போட்டு காண்பிக்கணுன்றதுனால அந்த ஸ்ப்ரிங்கை பயன்படுத்திட்டேன். இப்போ பாருங்கள், சென்டரில் இருக்கிற ஸ்டோனுக்கு கீழே அந்த ஸ்ப்ரிங்கை நான் கோத்து விடுறேன். கோத்து ப்ரெஷர் உதவியோடு நம்ம அழகாக பர்ஃபெக்டாக ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டெப்போடு விடலாம். நான் இன்னொரு ஸ்டெப்பு வந்து கொஞ்சம் லாங்காக அந்த இன்னொரு ஸ்டோன் கொடுத்தேன். நம்ம தொங்க விட்டால் இன்னும் நல்லா இருக்கும்ன்ட்டு எனக்கு தோன்றியது. அதனால் இன்னொரு ஸ்டோன் வந்து நான் அந்த ஸ்ப்ரிங்குக்கு கீழே வந்து கோக்குறேன். இதே மெத்தடு தான். கீழே ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். ஸ்ப்ரிங்கில் ஒரு ஸ்டோனை கோத்துட்டு அந்த ஹோல்ஸில் ஸ்ப்ரிங்கை விட்டு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். டபுள் ஸ்டெப்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுத்தும். ட்ரிபிளாக கூட நம்ம கோத்து சிங்கிளாக கூட முடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய தொடர்ந்து வரும் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் வீடியோவை காண தவறாதீர்கள். நான் இப்போ எல்லாமே முக்கால்வாசி அட்வான்ஸ் ஸ்டிச்சஸ் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதிக விலை கொடுத்து நீங்கள் வெளியில் கற்றுக்கிறத விட இலவசமாக நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த கிளாஸில் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு பயனடைங்க. நிச்சயமாக பெண்களும் வீட்டிலிருந்து பொருளீட்டலாம். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.